பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே ஜெனி கர்ப்பமான விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சு ஒரு பக்கம் எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாலும் இங்கே ஈஸ்வரி அமிர்தாவை கூப்பிட்டு அவங்களோட மனசு வேதனைப்படுற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன் அமிர்தா, உன் வாழ்க்கையை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் எழில் உனக்காக வாழ்க்கையை கொடுத்து நிலாவையும் தன்னுடைய மகளாவே பாவிச்சு நடத்திட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது நீ எழிலுக்காகவும் இந்த குடும்பத்துக்காகவும் ஒரு வாரிசை பெத்தெடுக்கணும்னு உனக்கெல்லாம் தோணவே தோணாதா? அது மட்டும் இல்லை, எத்தனை முறையாக உன்கிட்ட புரிய வச்சுட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் என் சொல் பேச்சை கேட்கறதாவே இல்லை. நிலா மட்டுமே குழந்தையா இருக்கட்டும்னு நீ முடிவெடுத்திருந்தா என் பேரை எழில நீ கல்யாணம் பண்ணியிருக்கவே வேண்டாமே அப்படின்னு கேட்டுடுறாங்க. உடனே இதை தாங்கிக்க முடியாத அமிர்தா அங்கே ரூமில் போய் யோசிச்சு பார்த்து அழுதுகிட்டே இருக்காங்க. நானா குழந்தை வேண்டான்னு சொல்கிறேன், நானும் குழந்தைய பெற்றுக்கணும், மற்றவங்க மாதிரி சந்தோஷமாக எழில் கூட வாழணும்னு தான் ஆசைப்படுறேன். ஆனால் எழில் என் மனசை புரிஞ்சுக்காம இப்போதைக்கு குழந்தை வேண்டாம், நான் ஒரு நல்ல நிலைமைக்கு போனதுக்கப்புறமா குழந்தைய பற்றி யோசிக்கலான்னு சொல்லும்போது நான் மட்டும் என்னதான் பண்ண முடியும், ஆனால் பாட்டி இப்படி வாய்க்கு வந்தபடி பேசிட்டாங்களே அப்படின்னு யோசனை பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பாக்கியாவுக்கு நல்லாவே தெரியுது, இங்கே அத்தை தேவையில்லாமல் இங்கே அமிர்தாவை மட்டும் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் எழிலையும் திட்டி பேசிட்டு இருக்காங்க. எவ்வளோதான் அவமானத்தை தாங்கிக்கிட்டே இருப்பான் என் பையன் எழில், இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னு நினைச்ச பாக்கியா என்ன செய்யறதுன்னு யோசிக்க ஆரம்பிக்க வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு இங்கே அமிர்தாவை பார்க்க ரூமுக்கு போன எழில் அமிர்தா ரொம்ப அழுதுட்டு இருக்கிறத பார்க்குறாரு. இங்கே நிலா பாப்பா அமிர்தாவோட கண்ணீரை தொடச்சி விடுறாங்க. இதை பார்த்த எழில், என்ன அமிர்தா, யார் உன்னை என்ன சொன்னது, நீ எதுக்காக இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்க, என்னோட பாட்டி ஏதாவது உன்னை சொன்னாங்களா, அதனால தான் அப்படி மனசு வேதனைப்பட்டு அழுதுட்டு இருக்கேன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே அமிர்தா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஏதோ ஒரு யோசனை, அதனால தான் அழுதுட்டேன், வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்க நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல இங்கே எழிலுக்கு நல்லாவே புரியுது, ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, கண்டிப்பாக நம்ம ஈஸ்வரி பாட்டி குழந்தை விஷயத்தை பற்றி கேட்டு கண்டிப்பாக அமிர்தாவை திட்டிருக்காங்க, அதனால தான் மனசு வேதனைப்பட்டு அமிர்தா அழுதுட்டு இருக்கா அப்படின்ற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நீ முதல்ல கீழே இறங்கி வா, எனக்கு நல்லாவே தெரியும் அமிர்தா, என் பாட்டி தான் உன் மனசை வேதனைப்படுத்திருக்காங்கன்னு. பாட்டிக்கிட்ட எத்தனை முறை சொன்னாலும் என் விஷயத்துல தலையிடாதீங்கன்னு எத்தனையோ முறை சொன்னேன், ஆனால் அவங்க கேட்ட பாடே இல்லை. நீ முதல்ல வா, இந்த விஷயத்த நான் பாட்டிக்கிட்ட பேசியே ஆகணும், அப்பதான் அந்த பெரிய பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி இங்கே அமிர்தாவையும் கோவமாக கூப்பிட்டுட்டு கீழே போறாரு எழில். உடனே அமிர்தா அழுதுகிட்டே எழில்கிட்ட, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, பாட்டி பெரியவங்க, ஏதோ மனசு கேட்காம என்கிட்ட பேசிட்டாங்க, நானும் கொஞ்சம் எமோஷ்னலாக அழுதுட்டேன், அவ்வளவுதான், அதுக்காக நீங்கள் எதுவும் பேசி தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் உண்டு பண்ணிடாதீங்க, பாவங்க ஈஸ்வரி பாட்டி அப்படின்னு சொல்லி ஈஸ்வரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க அமிர்தா. உடனே எழில், பாத்தி அமிர்தா, நீ பாட்டிக்கிட்ட நான் எனக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிற, ஆனால் பாட்டி என்னையும் உன்னையும் வச்சு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அதான் நம்ம போய் என்ன ஏதுன்னு கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அமிர்தாவை கூப்பிட்டு போக இங்கே ஈஸ்வரி எழில் வரதை பார்த்துட்டு, என்னடா அவளையும் கூப்பிட்டுட்டு கீழே ரொம்ப கோபமாக இறங்கி வர, யார்கிட்ட பேச வர அப்படின்னு கேட்க, உங்ககிட்ட தான் பாட்டி, உங்களுக்கு என்னதான் பெரிய பிரச்சனை இப்போ, எதுக்கு தேவையில்லாமல் குழந்தை விஷயத்தை பற்றிலாம் நீங்கள் அமிர்தா கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க, என் விஷயத்தில் நீங்கள் தலையிடவே கூடாதுன்னு எத்தனை முறை சொன்னாலும் நீங்கள் ஏன் பாட்டி கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு எழில் உரத்த சத்தமாக கேள்வி கேட்குறாரு. இதை பாட்ட ஈஸ்வரிக்கு கோவம் ரொம்ப அதிகமாக வருது. யாரை பார்த்துடா சத்தம் போட்டு பேசுகிற, நான் அப்படி தான் பேசுவேன். ஏன் உன் பொண்டாட்டி அதுக்குள்ள நீ வேலையிலேருந்து வந்த உடனே என்னை பற்றி சொல்லி கொடுத்துட்டாளா? நீ இந்த அமிர்தாவை என்னைக்கு கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தியோ அன்னைக்கே உனக்கு நடக்க வேண்டிய எல்லா நல்லதுமே முடிஞ்சு போச்சு. அதனால தானே நான் கேள்வி கேட்க வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்கேன். போனா போதுன்னு இவளுக்கு வாழ்க்கை கொடுத்து இந்த வீட்டோட மருமகளாக கூட்டிட்டு வந்த. ஏற்கனவே அமிர்தாவுக்கு கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்கிற விஷயம் தெரிஞ்சும் நாங்களும் ஏற்றுக்கிட்டோம்ல. அப்போ நாங்கள் சொல்கிற பேச்சை நீங்களும் கேட்டு தானே ஆகணும். ஜெனி மாதிரி நீங்களும் ஒரு குழந்தைய பெத்தெடுக்கணும்னு நான் ஆசைப்படுறதுல என்ன பெரிய தப்பு இருக்கு? ஏதோ என் முடிவில் தலையிடாதன்னு என் முன்னாடியே எப்படி பேசிட்டு இருக்க? உன்னை தூக்கி வளர்த்த என் பேச்சை மீறி இந்த அமிர்தாவுக்கு சப்போர்ட் பண்ணி ஏன்டா தேவையில்லாம இப்படி பேசிட்டு இருக்க? உனக்கு இந்த கல்யாணத்தையே செஞ்சு வச்சிருக்க கூடாது உங்க அம்மா. அப்படி நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தா இந்நேரத்துக்கு என் கையில கொஞ்சம் விளையாட ஒரு குழந்தைய கொடுத்துருப்பல்ல. இவ இந்த வீட்டுக்கு மருமகளா வரப்போய் தான் எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு அமிர்தாவை திட்டுறாங்க ஈஸ்வரி. இங்க ஈஸ்வரி இப்படி சொல்றதெல்லாம் கேட்டு அமிர்தாவால தாங்கிக்க முடியாம ரொம்ப அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஈஸ்வரி விடாப்படியா அமிர்தாவை சரமாரியா பேசிக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமிர்தா கிட்ட கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு அவங்க மனசு ரொம்பவே வேதனைப்படுற மாதிரி பேசுறதெல்லாம் பார்த்து தாங்க முடியாத எழில், பாட்டி போதும் நிறுத்துறீங்களா? அமிர்தாவை பத்தி பேச உங்களுக்கு என்ன பாட்டி தகுதி இருக்கு? நான் எத்தனையோ முறை சொல்லியும் தேவையில்லாம இப்படி பேசிட்டு இருக்கீங்க. இன்னொரு முறை என் முன்னாடி அமிர்தாவை அவமானப்படுத்தி பேசுனீங்க, அதை நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், பாட்டின்னு கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு எழில் கோவமா சொல்ல வீட்டில் உள்ள எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க ஈஸ்வரி, நான் தூக்கி வளர்த்த பையன் என்னையே எதிர்த்து பேசுறானே அப்படின்னு அதிர்ச்சி ஆனாலும், நீ நல்லா பேசு எழில், நீ நல்லா இருக்கணும், பெரிய ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைக்கணும், நீயும் கை நிறைய சம்பாதிக்கணும், குழந்தை குட்டியோட சந்தோஷமா வாழணும்னு நான் நினைக்கிறது தப்புன்னு என்னையே எதிர்த்து பேசுறல்ல, நீ பேசுறதெல்லாம் கேட்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. உனக்கு உன் பொண்டாட்டி வேணா முக்கியமா இருக்கலாம், ஆனா எனக்கு இந்த வீட்டில் நீ வாரிசை பெற்று கொடுக்கணும்னு ஆசைப்படுறதுல எந்த விதமான தப்பும் இல்லை. அப்படின்னா உன் பொண்டாட்டியவும் உன்னையும் கேள்வி கேட்கக்கூடாது, உங்களை பற்றி நான் பேசவே கூடாதுன்னா நீங்கள் பேசாமல் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடலாமே. அப்படி வீட்டை விட்டு வெளியில் போனாதான் இந்த வீட்டோட அருமை என்னன்னு புரியும். எங்களை மாதிரி பெரியவங்க சொல்கிறதும் உங்களுக்கு ஒரு நல்ல உரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உன்னால் சம்பாதிக்கவே முடியாமல் உங்கள் அம்மாவோட தயவில் தானே இந்த வீட்டில் இருக்க, வீட்டை விட்டு வெளியில் போனாதான் பணத்தோட அருமை தெரியும். இந்த வீட்டில் எவ்வளோ வசதி வாய்ப்பாக இருந்தோம், இப்படி தேவையில்லாமல் பாட்டியை எதிர்த்து பேசி இப்படி வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டோமேன்னு என்னோட அருமையும் உனக்கு புரிய வரும் அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. ஈஸ்வரி இப்படி எழிலையும் அமிர்தாவையும் வீட்டை விட்டே வெளியில போக சொன்ன உடனே இங்க தாத்தாக்கு தாங்க முடியாம, என்ன ஈஸ்வரி பேசிட்டு இருக்க, இது பாக்கியாவோட வீடு, பாக்கியாவோட வீட்டில் எழில் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல நீங்க யாரு? முதல்ல நீ கொஞ்சம் அமைதியாயிரு, தேவையில்லாம பிரச்சனையை இழுத்து விட்டுட்டு இருக்காத. ஏற்கனவே எழில் மனசு வேதனையோட இருக்கும்போது இப்படி தேவையில்லாம அடுக்கடுக்கான பிரச்சனைகள் உன்னால வீட்டில் வந்துகிட்டே இருக்கு ஈஸ்வரி, நீ கொஞ்சம் அமைதியாவே இருக்க மாட்டியா, யார் சொல் பேச்சும் கேட்க மாட்டியா அப்படின்னு ஒரு பக்கம் தாத்தா திட்டினாலும் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாக்கியாவால தாங்க முடியல. என் கண் முன்னாடியே அத்தை என் பையனை இவ்வளோ அவமானப்படுத்தி பேசினதுக்கு அப்புறமும் இங்கே எழில் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவன் யாருன்னு சாதிச்சு காட்டணும், அவன் கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியேறி அவன் ஒரு நல்ல படத்தோட ஒரு டைரக்டர் ஆகணும், அவனும் பணம் சம்பாதிச்சு நல்ல ஒரு உயரத்துக்கு வரணும். இந்த வீட்டில் இருக்க அமிர்தாவையும் எழிலையும் எங்கள் அத்தை வாய்க்கு வந்தபடி பேசுறதெல்லாம் தாங்கிக்கிட்டு எதுக்காக எழிலும் அமிர்தாவும் இங்கே இருக்கணும்? இப்படி அவமானப்பட்டு தான் இந்த வீட்டில் இருக்கணுமா அவங்க? இதுக்கு அவங்க பேசாமல் வீட்டை விட்டே வெளியில் போகலாம் அப்படின்னு நினச்ச பாக்கியா, டே எழில் பேசாமல் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிருடா அப்படின்னு சொல்ல பாக்கியாவே இந்த வார்த்தையை சொல்லிட்டாங்களே அப்படின்னு எழிலால தாங்கிக்க முடியல. இங்கே செழியன், என்னம்மா நீங்கள் பாட்டி தான் புரியாமல் பேசுகிறாங்கன்னா நீங்களும் தம்பியை வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னால் அவன் எங்கம்மா போவான்? என்ன பாட்டி நீங்கள் எழிலோட வாழ்க்கையில் என்ன செய்யணும்னு எழிலுக்கு தெரியாதா? அவன் பிடிச்ச மாதிரி அவனுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகட்டும். உங்களால் இப்போ அம்மா கோவப்பட்டு எழில வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டாங்களே, நீங்கள் ஏன் பாட்டி இப்படி தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு இன்னொரு பக்கம் செழியன் ரொம்ப கோவமாக ஈஸ்வரிகிட்ட பேச, அவன் போகட்டும்டா, அவன் வெளியில் போனாதான் இந்த குடும்பத்தோட அருமை என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. என் பாக்கியாவால் தாங்க முடியல, என் பசங்க எல்லாரும் என் கூட ஒன்றா இருக்கணும்னு இந்த வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறேன். இங்கே கோபிக்கிட்ட பணத்தை கொடுத்து இந்த வீட்டையே வாங்கினேன், எதுக்காக? என் குடும்பம் எல்லாரும் ஒன்றா இருக்கணுன்றதுக்காக தானே. ஆனால் எங்கள் அத்தை பேசின பேச்சால பாவம் என் பையன் எழில நானே வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க பாக்கியா. வேற வழியே இல்லாமல் வாழ்க்கையில எப்படியாவது உயர்ந்து காட்டணும் தன்மானத்திற்காக இங்கே ஈஸ்வரி பாட்டியை எதிர்த்து பேசினதை மட்டும் இல்லாமல் பாக்கியா சொன்ன மாதிரியே இங்கே எழிலும் அமிர்தா நிலான்னு எல்லாருமே வீட்டை விட்டு வெளியேறாங்க. இதை பார்த்து தாங்க முடியாத பாக்கியா அழுக. ஆனால் ஈஸ்வரி பேரை வீட்டை விட்டு வெளியேற சோகம் கொஞ்சம் கூட இல்லாமல் அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. இதை பார்க்கும்போது பாக்கியாவுக்கு ரொம்ப கோவம் வருது. என் பையன் பாவம் சாப்பிடக்கூட இல்லாமல் வெளியில் வேலைக்கு போயிட்டு வந்தான். ஆனால் பெரிய பிரச்சனையை இழுத்து விட்டு அத்தை என்னெல்லாம் செஞ்சுட்டாங்க, அத்தைக்கு என்ன எதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சேனே, அங்கே ஜெயிலில் இருக்கும்போது அவங்கள வெளியில் கொண்டு வர நானும் எழிலும் என்னெல்லாம் பாடுபட்டோம், அதெல்லாம் புரிஞ்சுக்காம அத்தை இப்படி நடந்துக்கிட்டாங்களே அப்படின்னு ஒரு பக்கம் ஈஸ்வரி மேலே பாக்கியாவுக்கு ரொம்ப கோவம் வருது. வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சோகமாக இருக்க இங்கே பாக்கியா உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. இதை பார்த்த ஈஸ்வரி, என்ன பாக்கியா நீ எதுக்கு அழுதுட்டு இருக்க? உன் பையன் எழிலுக்கு வேலை வெட்டின்னு எதுவுமே இல்லை, கையில் பணமும் இல்லை. ஆனால் சொன்ன உடனே கோவத்தில் அங்கே அமிர்தாவையும் அந்த குழந்தையவும் கூப்பிட்டுட்டு வெளியில் போயிட்டான். போன வேகத்தில் வீட்டுக்கு திரும்பி வர போறானா இல்லையான்னு பாரு. உன் பையன் எழிலுக்கு சம்பாதிக்க வழியே காணும். ஆனால் நான் ஒன்று சொன்ன உடனே கோவப்பட்டுட்டு எப்படி வீட்டை விட்டு வெளியில் போயிட்டான் பாத்தியா, இவனெல்லாம் நல்லா அனுபவிக்க போறான் அப்படின்னு எழிலை பற்றி பேச இதெல்லாம் கேட்டு தாங்கிக்க முடியாத பாக்கியா, போதும் அத்தை நிப்பாட்டுங்க, நீங்கள் பேசின வரைக்கும் போதும், செஞ்ச வரைக்கும் போதும். எழிலுக்கு என்ன தேவைன்னு ஒன்னொன்னையும் பார்த்து பார்த்து செஞ்சது நான். ஏன் உங்கள் பையன் கோபி செஞ்சதை விட எழில் ஒன்றும் பெருசாக செய்யலையே. அவன் விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ விடுங்க, எனக்குண்டான முடிவை வேற யாரும் எடுக்காதீங்கன்னு சொல்லி தானே என் பையன் கேட்டான். ஆனால் அதை கூட புரிஞ்சுக்காம வீட்டை விட்டு வெளியில போன்னு எப்படி உங்களுக்கு சொல்ல தோணுச்சு? உங்க பையன் கோபியை நம்பி எங்க யாருமே வேண்டான்னு சொல்லிட்டு ராதிகாவோட வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா நீங்க தான் பெரிய தப்பு பண்ணியிருப்பீங்கன்னு நினைச்சு உங்க பையன் கோபி முடிவெடுத்து வீட்டை விட்டே வெளியில போக சொன்னார்ல உங்களை. அப்போ உங்க மனநிலைமை எப்படி இருந்திருக்கும்? அதே நிலைமையில என் பையனையும் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டீங்கல்ல. நீங்க ஜெயிலில் இருக்கும்போது நானும் எழிலும் அலையாத இடம் கிடையாது. உங்களை எப்படியாவது வெளியில கொண்டு வரணும்னு அவ்வளோ ஆசைப்பட்டு என்னெல்லாம் வேலை செஞ்சான் தெரியுமா எழில். ஆனால் அவனை பற்றி புரிஞ்சிக்காம அவனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு திட்டம் போட்டே அனுப்புன மாதிரில இருக்கு. ஆனால் உங்களுக்கு பார்த்து பார்த்து செஞ்ச எழில நீங்கள் இப்படி பேசுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கு நீங்கள் ஜெயிலே இருந்திருக்கலாம் அத்தை. உங்களை நாங்கள் வெளியில் கொண்டு வராமையே இருந்திருக்கலாம். நாங்கள் உங்களுக்கு என்னவோ நல்லது தான் செய்கிறோம். ஆனால் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணி இப்படி குடும்பத்தையே நீங்கள் பிரிச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லி பாக்கியா கோவத்தில் ஈஸ்வரியை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரி, என்ன பாக்கியா எல்லா தப்பையும் நான் தான் செஞ்சேன்னு தேவையில்லாமல் என்ன பேசிட்டு இருக்க? இப்போதான் உன் பையன் என்னை எதிர்த்து பேசினானா அவன் போனதுக்கு அப்புறமா நீ வேற என் முன்னாடி குரலை ஒசத்தி பேசிட்டு இருக்க. இப்போ நான் பெரிய தப்பு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாத்த, நீங்கள் பண்ணது எல்லாமே தப்பு தான். ஆனால் என்ன தப்பு செஞ்சீங்கன்னே உங்களுக்கு தெரியலல்ல. உங்கள் பையனை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என் வாழ்க்கையை கெடுத்தது மட்டும் இல்லாமல் இங்கே எழிலுக்கு குழந்தையே பிறக்கலன்னு அமிர்தாவையும் எழிலையும் வாய்க்கு வந்தபடி பேசி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனது யாரு? மொத்தத்தில் எங்கள் வாழ்க்கை எல்லாத்தையும் கெடுத்தது நீங்கள் தான் அத்தை. உங்கள் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் வாழ்க்கையில் சந்தோஷமாவா இருந்தேன்? நீங்கள் இந்த வீட்டில் இருந்து என் பையனோட சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி அவனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டீங்கல்ல. இதுக்கு நீங்கள் பேசாமல் உங்கள் பையன் கோபி வீட்டிலேயே இருந்திருக்கலாம். இந்த வீட்டுக்கு வர வேண்டிய அவசியமே இருந்திருக்காதே. நீங்கள் வராமல் இருந்திருந்தா கூட குடும்பம் ஒற்றுமையாக இருந்திருக்கும். எத்தனையோ முறை எழில் சொன்னான், என் வாழ்க்கையை பற்றி நீங்கள் பேசாதீங்க, குழந்தைய எப்போ பெற்றுக்கணும்னு எங்களுக்கு தெரியும், கொஞ்சம் உயர்ந்து நல்லா சம்பாதிக்க ஆரம்பித்த உடனே நாங்கள் எங்கள் வாழ்க்கையை பார்த்துக்கிறோம் அப்படின்னு எத்தனையோ முறை சொன்னான். ஆனால் அவனை நீங்கள் எவ்வளோ ஏளனமாக பேச முடியுமோ, எவ்வளோ அவமானப்படுத்த முடியுமோ எல்லாத்தையுமே செஞ்சிட்டீங்க. அது மட்டும் இல்லை, அமிர்தாவோட முதல் கணவரை பற்றி பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? அந்த ஆளால் பிரச்சனை வந்ததெல்லாம் உண்மைதான். ஆனாலும் அமிர்தா இப்போ எழிலோட பொண்டாட்டியாக இருக்கும்போது முன்னாடி நடந்த முன் வாழ்க்கையை பற்றி நீங்கள் பேச வேண்டிய அவசியமே இல்லையே. தேவையில்லாமல் நல்லா வாழ்ந்துட்டு இருந்த குடும்பத்தில் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி இப்படிலாம் பண்ணிட்டீங்களே, அப்புறம் நான் அழுகாமல் வேற என்ன செய்ய முடியும்? என் பசங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருந்த என்னோட சந்தோஷத்தையே நீங்கள் கெடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க பாக்கியா. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ராமமூர்த்தி, பாத்தியா ஈஸ்வரி, நீ கொஞ்சம் கூட யோசிக்காம பேசின பேச்சால குடும்பத்தில் எல்லாரும் எவ்வளோ சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சோமோ அது எல்லாத்தையும் தாண்டி எல்லாரும் சோகமா இருக்க வச்சுட்ட. இதுக்கு காரணமே நீ தான். ஜெனி இப்பதான் 2வது மாசமாயிருக்கான்ற சந்தோஷத்தை கூட அனுபவிக்க முடியாம இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டியே ஈஸ்வரி, கொஞ்சம் கூட உனக்கு பொறுப்பே இல்லை. என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு இவ்வளோ வயசாகிய உனக்கு தெரியவே மாட்டேங்குது. உன் பையன் கோபியால நீ எவ்வளோ பாடுபட்டும் இன்னும் நீ திருந்தவே இல்லை. இனி நீ திருந்த போறதும் கிடையாதுன்னு இப்போ எழில் வீட்டை விட்டு வெளியில போன விஷயத்துல எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. எனக்கும் உன்கிட்ட பேச சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு தாத்தா. இங்கே எழிலும் அமிர்தாவும் வீட்டை விட்டு வெளியில போனதால தாத்தா மட்டும் இல்லாமல் பாக்கியா, ஜெனி, செழியன்னு எல்லாருமே ஈஸ்வரியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி பேச வாய்ப்பே இல்லாமல் தொடர்ந்து எல்லாரும் ஈஸ்வரியை ரொம்ப அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. இதனால ஈஸ்வரியும் மனசு வேதனைப்படுறாங்க. உடனே பாக்கியா, அத்தை நீங்கள் வீட்டில் இருந்து ஒவ்வொருத்தரையாக வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதை விட பேசாமல் உங்கள் பையன் கோபி கூடயே நீங்கள் போய் இருந்துடலாமே அத்தை.
இங்கே எங்கள் சந்தோஷமாவது நினச்சி நிற்க வாய்ப்பு இருக்குது, பேசாமல் நீங்கள் கோபி வீட்டுக்கே போயிருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியா. இப்படி பாக்கியா சொன்னதை கேட்டு இங்கே ஈஸ்வரி, என்ன பாக்கியா சொல்கிற, என்ன கோபியோட வீட்டுக்கு போக சொல்றியா? கோபி என் மகனே இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறமா நான் எப்படி அவனோட வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு பாக்கியா, என் பையன் எழிலும் என் மருமக அமிர்தாவையும் மனசு வேதனைப்படுற மாதிரி பேசிட்டு அவங்கள இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு திட்டம் போட்டு நீங்க எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும்? நான் இவ்வளோ நேரம் சந்தோஷமா இருந்தேன், ஆனா நீங்க பேசின பேச்சால என் பையனே வீட்டை விட்டு வெளியில போயிட்டான், என் சந்தோஷத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிட்டீங்க. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டில் இனி உங்களுக்கு இடமே இல்லை, நீங்கள் உங்கள் பையன் வீட்டுக்கே போகலாம். இனி உங்கள் பையன் வீட்டுக்கு நீங்கள் போனதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன ஆனாலும் சரி, அந்த ராதிகாவால் நீங்கள் அவமானப்பட்டு நின்னாலும் உங்களை பார்க்கவோ உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்கவோ நான் ஒருபோதும் வரப்போகிறதே இல்லை. ஏன்னா உங்கள் முகத்தில் முழிக்கவே எனக்கு இஷ்டம் இல்லை அத்தை. ஏற்கனவே கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறி வரணும்னு ஆசைப்பட்ட எழில புரிஞ்சிக்காம இப்படி நீங்கள் செஞ்சதால் நானும் இனி அப்படி தான் நடந்துக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். நீங்கள் இனி இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், பேசாமல் உங்கள் பையன் கோபி வீட்டுக்கே போயிருங்க, உங்களுக்கு இந்த வீட்டில் இடமே கிடையாது அப்படின்னு பாக்கியா தன்னுடைய முடிவை ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லிடுறாங்க ஈஸ்வரி கிட்ட. உடனே ராமமூர்த்தி, நீ எடுத்த முடிவு தான் சரி பாக்கியா, கோபி செஞ்ச செயலெல்லாம் இவ நினைச்சு பார்த்திருந்தா கண்டிப்பா உங்க அத்தை ஈஸ்வரி திருந்திருப்பா. ஆனா இனி இவ திருந்துவான்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை. இந்த வீட்டில் இருந்து பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி எல்லாரோட மனசையும் வேதனைப்படுத்தி பாக்கியாவையே அள வச்ச நீ எல்லாம் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. கோபி மாதிரியே இந்த வீட்டில் இருக்க உனக்கும் தகுதியே கிடையாது. உன் பையன் கோபியோட வீட்டுக்கு போய் ரொம்ப துணிச்சலா இதே மாதிரி பேசினா உன் மருமக ராதிகா என்ன செய்வான்னு உனக்கு தெரியும்ல? செய்யாத தப்புக்கே உன்னை ஜெயிலுக்கு அனுப்பி உன்னை வெளுத்து வாங்கின ராதிகா தான் உனக்கு சரி. பாக்கியாவை எதிர்த்து பேசி பாக்கியாவை என்ன வேணாலும் பண்ணலான்னு நீ குடும்பத்திலேருந்து போடுற ஆட்டத்தை எங்களால் தாங்கவே முடியல. நீ பேசாம பாக்கியா சொன்ன மாதிரி உன் பையன் கோபி வீட்டுக்கே போயிரு, அங்கே இருந்தால் தான் உன் ஆட்டம் கொஞ்சம் அடங்கும் அப்படின்னு சொல்றாரு ராமமூர்த்தி. உடனே ஈஸ்வரி, என்னங்க சொல்றீங்க, நான் எப்படி அந்த கோபியோட வீட்டுக்கு போறது? அது கோபியோட வீடு கூட இல்லை, அதுலயும் அந்த ராதிகாலாம் இருக்கா? அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் என்ன வீட்டை விட்டு வெளியில போக சொல்றீங்க அப்படின்னு மெதுவாக கேட்க, உடனே பாக்கியா, இப்படி தானே என் பையனுக்கும் இருந்திருக்கும், பேசிக்கிட்டு இருக்கும்போதே வீட்டை விட்டு வெளியில போன்னு நீங்க சொல்ல உங்களுக்கு மட்டும் எப்படி தான் மனசு வந்துச்சு? என் பையன் இல்லாத வீட்டில் நீங்கள் இருக்கவே கூடாது அப்படின்னு இங்கே பாக்கியா தன்னுடைய முடிவை சொல்ல, இதெல்லாம் கேட்டு என்ன பண்ணனே தெரியாமல் இங்கே என்ன இந்த பாக்கியா என்னை வீட்டை விட்டே வெளியில் போக சொல்கிறா, மறுபடியும் கோபியோட வீட்டுக்கு போனால் எனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்காதே, நான் கொஞ்சம் அமைதியாகவே இருந்திருக்கலாமோ அப்படின்னு ஈஸ்வரி நினச்சி வேதனைப்பட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க.